உனக்கு நூறாயிசி பில்லா சொன்னபடி தங்கத்தை கொண்டு வந்திருக்கேன் எப்பவுமே சொல் தவற மாட்டா பில்லா பில்லா பணத்தை கொடுத்து வாங்க வேண்டிய தங்கம் இல்ல இது பலத்தை காட்டி வாங்க வேண்டிய தங்கம் கொஞ்சம் பெட்டிய போடுறியா ஏம் எடுத்தாச்சு ஏன் பாக்குற போட்டு வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டீங்க வீண் எடுத்தாள வேண்டாம் போடு பெட்டிய இல்ல யூ வாட் பாக்ஸ் உலக நாடுகளுக்கெல்லாம் பொதுவா இருக்கிற காவல்துறை தான் இன்டர்போல் அதுல ஒரு அதிகாரியா இருக்கிறதுனால எல்லா நாடுகளுக்குமே போக எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு ஆனா இந்தியாவுக்கு வர்றது இதுதான் முதல் தடவை இடம்தான் தான் புதுசே தவிர இந்த ஃபைல்ல யார் யார் பெயரெல்லாம் நான் குறிப்பிட்டிருக்கேனோ அவங்க எனக்கும் புதுசு இல்லை உங்களுக்கும் புதுசு இல்லை இவங்க உலக மகா கடத்தல்காரர்கள் இன்டர்நேஷனல் ஸ்மக்லர்ஸ் தங்கம் வைரம் வெள்ளி இன்னும் போதைப் பொருள்கள் ஓபிஎம் எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா இவங்களால நாடு விட்டு நாடு கடத்தப்படுது பல சந்தர்ப்பங்கள்ல பல நாடுகளில் இவங்க எல்லாம் பிடிபட்டு இருந்தாலும் குற்றத்தை நிரூபிக்க சரியான சாட்சியம் கிடைக்காதனால இவங்கெல்லாம் தப்பிச்சுட்டாங்க இப்ப எங்களுக்கு தகவல் படி இவங்க எல்லாருமே மெட்ராஸ் ஹெட் குவாட்டர்ஸ் ஆக்கிட்டு இங்கேயே தங்கியிருக்காங்கன்னு தெரியுது அலெக்சாண்டர் இதுல எல்லாருடைய பேர் இருக்குது உங்க ரெஃபரன்ஸ்க்கு தேவையில்லை கோகுல்நாத் அவங்க எல்லாருடைய பேர் எங்களுக்கு தெரியும் அப்துல் பிராங்கோ செபஸ்டின் பெரியகோட்டை பாண்டியராஜா காக்கிநாடா பசவரெட்டி இவங்க எல்லாருக்கும் மேல கொலகார கொல்லக்காரன் பயங்கரவாதி டேவிட் பெல்லா

ராஜேஷ் ஏஸ் அவனுடைய வலது கால பூட்ஸ கைட்டு அந்த ஹேஸ் கொஞ்சம் திருப்பு திருப்பு மை காட் ஏதோ பேப்பர் யூ ரஞ்சித்

மிஸ்டர் Alexander. எஸ் நமக்கு இன்ஃபார்மரா இருக்கிறவங்க கான்பரன்ஸ் இருந்தா நமக்கு மட்டும் தானே தெரியும் யூ ஆர் ரைட் அப்படி இருக்கும்போது எதிரிங்க எப்படி அவன் அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டாங்க நீங்க கேட்கிற கேள்வி சரி ஆனா அதை நீங்க எங்கிட்ட கேட்கறதா சரியில்லை உங்களுக்கு ஒருவேளை எங்க ஆளுங்க மேல சந்தேகம் இருந்தா அது தப்பு பிகாஸ் ஐ நோ மை மென் ஈஸி மிஸ்டர் அலெக்சாண்டர் ஈஸி அப்போ நமக்கு தெரியாமலே அவனுடைய ஆள் ஒருத்தர் நம்ம டிபார்ட்மெண்ட்ல இருக்கா இல்லையா மிஸ் வர்மா டைம் என்னாச்சு த்ரீ ஓ கிளாக் மிஸ்டர் வர்மா வெரி நைஸ் வாட்ச் தேங்க்யூ சார் இதே மாதிரி வாட்சை நான் ஜெனிவால பார்த்தேன் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன் ஆனா ரொம்ப விலை ஜாஸ்தி காஸ்ட்லி என் சக்திக்கு மீறினது சார் பாரிஸ்ல என் பிரதர்ல இருக்கான் அவன் எனக்கு பிரசன் பண்ண வாய்ச்சது வெரி குட் வெரி குட் பாய் மிஸ்டர் அலெக்சாண்டர் பாய் மிஸ்டர் வாமா ஏ சார் யாரது ராதா ராதா வந்திருக்கா கதவுத்துறேன் ஹலோ ஹாய் ஹலோ ரீனா ஹலோ ராதா இப்ப நீ வந்ததுதான் ரொம்ப நல்லதா போச்சு ராதா நீ தான் உங்க அண்ணனுக்கு புத்தி சொல்லணும் என்னன்னா வேதாளம் மறுபடியும் முருங்க மரம் ஏறிடுச்ச ஒரு முடிவுக்கு வர மாட்டியா எப்படி வர முடியும் ராதா அந்த கூட்டத்தை பத்தி உனக்கு தெரியாது அவங்கள விட்டு நகர்றேன்னு ஒரு சின்ன சந்தேகம் வந்தா கூட பில்லா இந்த பில்லாவை பத்தி உனக்கு தெரியாது அவனை பத்தி நான் தெரிஞ்சுக்கவே வேண்டாம் அவன் உன் மேல சந்தேகப்பட ஆரம்பிக்கிறதுக்குள்ள நீயும் ரீனாவும் ஆயிரம் மைல் கந்தாண்ட இருப்பீங்க இந்த உங்க ரெண்டு பேரோட பிளேன் டிக்கெட் நான் வயசுல சின்னவளா இருந்தாலும் என் வார்த்தைக்கு மதிப்பு குடுப்பேன்னு நம்புறேன் விஷயம் அவனை தப்பிக்க விட்டா நம்ம எல்லாருக்குமே அவன் தப்பிச்சாதான் எதையுமே ஈஸியா எடுத்துக்கிறீங்க இது சின்ன விஷயம் இல்ல ரொம்ப சீரியஸ் மேட்டர் அவன் ஓடிட்டா ரிலாக்ஸ் எது சின்ன விஷயம் எது சீரியஸ் விஷயம்னு எனக்கு நல்லா தெரியும் தெரிஞ்சிருந்தா பப்ளிக் ஹோட்டல்ல நீ இப்படி ஜாலியா இருக்க பப்ளிக் ஹோட்டல்ஸ் பிரைவேட் பிளேசஸ் எல்லாமே எனக்கு ஒண்ணுதான் ரஞ்சித் எனக்கு துணை யாரு டாக்ஸி ஏற்படுவோம் சீக்கிரம் பாபா ஹரியப் ஏன் அந்த கூட்டத்தை பத்தி உனக்கு தெரியாது அவங்களை விட்டு நகரின் ஒரு சின்ன சந்தேகம் வந்தா கூட பில்லா வில்லா பத்தி உனக்கு தெரியாது என்ன பாக்குறீங்க உன் பேர் என்ன சொன்னா தீபா தீபா எனக்கு ரெண்டு வகையான பெண்களை படிக்கும் ஒன்னு டைம் கொடுத்து நிதானமாய வலையில விழவங்க ரெண்டு டைம் கொடுக்காமலேயே என்னே தன் வலையில விழவாக்குறவங்க இதுல நான் எப்படி நீ ரெண்டாவது டைம் நாலு மணி நேரத்துக்கு முன்னால ஒருத்தர் ஒருத்தர் யாருன்னே தெரியாதவங்க இப்ப ஒரே ரூம்ல ஒரே பெட்ல இருக்கோம்னா அப்படி என்கிட்ட என்ன ஸ்பெஷாலிட்டி பர்சனாலிட்டி அழகு ஐ லவ் யூ நீங்கடா நம் மனசாரே கேள்வினவர் இந்த மாதிரி லவ் டயலாக் கேட்டு நான் உன்னை தான் ஒரு பெண் மனசுல என்ன இருக்குன்ன யாராலயும் கண்டுபிடிக்க முடியாது அந்த மாதிரி ஆளமான பண்ணுங்க கிட்ட சவாசம் வெச்சிக்கிறது இல்ல அதனால தான் பில்லா இன்னும் உயிரோட இருக்க Some other time, baby. Hello, DSP Alexander speaking.

லேட் ஆகிடுச்சில்லே ஓ அடுத்த முறை வரும்போது ஆண்டியும் கூட்டிகிட்டு வா பில்லா அதுக்குள்ளே என்ன வசரம் உண்மையை பார்த்துட்டு இருந்தால் போதுமா என்னையும் பார்க்க வேண்டும்